തുമ്പികളോ മുല്ല മലർമണി ചെണ്ടുകളോ നിൻമണി ചുണ്ടുകളോ തെണ്ടിരഞ്ഞെത്തുന്ന വണ്ടുകളോ പൂങ്കിര തുണ്ടുകളോ. മല്ലിക വാനത്തെ അമ്പുകളോ കൺമുന തുമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ പുഞ്ചിരി തുമ്പികളോ മുല്ല മലർമണി ചെണ്ടുകളോ നിൻമണി ചുണ്ടുകളോ തെണ്ടിരഞ്ഞെത്തുന്ന വണ്ടുകളോ പൂങ്കിര തുണ്ടുകളോ.
ஆறுக்கு ஒரு வாட்டி, ஏழுக்கு ஒரு வாட்டி, 10 மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி, படுத்தா ஒரு வாட்டி, முழிச்சா ஒரு வாட்டி, கனவுல ஒன்ன நினைச்சா ஒரு வாட்டி, கைய தொடும்போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கால் உரசும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கட்ட முடி மிஸ்ஸப்பட்டா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
சீனா ஒரு வாட்டி, போனா ஒரு வாட்டி, கண்ணால சீக்கிரட்டா வானா ஒரு வாட்டி, பூவட்டா ஒரு வாட்டி, பொட்டிட்டா ஒரு வாட்டி, தங்க வைர நகை போட்டுட்டா ஒரு வாட்டி, சோம்பல் முறிச்சா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, சங்குடி கட்டுனா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, தண்ணி கோணம் தூக்கி தழும்புனா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ். வெங்காய பச்சடி கிளறி விரல் சுப்பையில வேர்வ முகத்தை முந்தானையால் தொடக்கும் நேரத்தில
உன் ஈர சட்டைய கொடியில் காய போடையில அந்த வாசனாசி பூரா என்ன மயக்கும் வலையில.
கூந்தல் முடி அள்ளி கொண்ட போடையில தலகணியோட நீ சண்டை போடையில சும்மா சும்மா நீ கொட்டவி அடிக்கையில வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்,
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
മല്ലിക വാണത്തെ അമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ മുല്ല മലർ മണി ചെണ്ടുകളോ തെന്തെറിഞ്ഞെത്തുന്ന വണ്ടുകളോ.
நீ துண்டெடுத்து ஏன் தலைய துவட்டு நேரத்துல,
வா மொரட்டு விரல இடுப்பில் திருட்டு வேலை பகையில,
நீ குழஞ்ச சாதம் பிசைஞ்சு வாயில் ஊட்டும் நேரத்துல,
அந்த எச்சி வாயில எச்சி வச்சும் உச்சு கொட்டையில,
சரிஞ்ச மரப்பணி சரி பண்ணும் பொழுதுல,
ஒத்த நீ ஒரு கை நீட்டையில,
கட்டுனவனுக்கு வெக்கத்தை கட்டையில
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
മല്ലിക വാണത്തെ അമ്പുകളോ കൺമുന തുമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ പുഞ്ചിരി തുമ്പികളോ മുല്ല മലർ മണി ചെണ്ടുകളോ നിൻമണി ചുണ്ടുകളോ തെന്തെറിഞ്ഞെത്തുന്ന വണ്ടുകളോ പൊങ്കിന കുണ്ടുകളോ.
Hamalala kisa, hamalala kisa, kamba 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 kamba. ஏய் மரியாச்சி எக்கோ மரியாச்சி கிசாலே கம்பாலே ட்ரிப்பாலே பிளிப்பாலே லோ. மல்லி மல்லியா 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 ஐயா வாழ்த்து சொல்ல ஊரே சேர்ந்ததையா. தனித்தனியா இருந்த ரெண்டு உலகம் ஃபேமிலியா இப்போ ஆனதையா. மனசுல தான் நினைச்சதெல்லாம் நடக்க குணத்துல தான் சாவி இருக்குதையா. அணைச்சுக்குவா அழகா ஒன்னா ஒருத்து புரிஞ்சுக்கிட்டா அவதான் பொண்டாட்டியோ. கம்பா கம்பா கம்பா. ஏய் மரியாச்சி எக்கோ மரியாச்சி கிசாலே கிரிப்பாலே பிளிப்பாலே லோ. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே. தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே. தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. எல்லாரும் ஃப்ரெண்ட போல என்ஜாயா இருக்க, கண்ணாரம் தொடக்கந்தானே. ஏய் மரியாச்சி சக்கோ மரியாச்சி கிசாலே ட்ரிப்பாலே பிளிப்பாலே லோ. சவதீகா சவதீகா ட்ரிப்பா ட்ரிப்பிகா ட்ரிப்பா ட்ரிப்பிகா சவதீகா சவதீகா எக்கா கபுங்கா எக்கா கபுங்கா எக்கா மரியாச்சி 8 மணியாச்சி கொஞ்சம் கிசாலே அலே அலே எக்கா மரியாச்சி எல்லாம் சரியாச்சி லவ்வ குத்தாலே அலே அலே.
வணக்கம்.
வணக்கம்.
சத்தமா கதைக்கணும் வேணே. சத்தம் காணுமா? காணாது. எல்லாரும் கேக்குதா? ஆ, பர்த்டே கதைக்கிறது எல்லாரும் கேக்குதா? கேக்கு இல்லையா? கேக்குது என்ன? ரைட். பர்த்டே கேர்ள் சொல்லுங்க, என்ன பேர் பிள்ளைக்கு?
ஜூலிஸ்டா.
ஜூலிஸ்ட்ரா. என்ன ஜூலிஸ்ட்ராண்ட இன்றைக்கு 21st பர்த்டேயா? ஆ சரி, 21st birthday வந்து சொந்தக்காரரோட செலிப்ரேட் பண்ணுறது ரெடி ஆகியாச்சு. அப்படியா? பிள்ளை ஏஞ்சல் மாதிரி எல்லாம் வலிக்கிறது எல்லாம் போயிட்டு இருக்கேன். அப்படியா? ஆ, சாரி எல்லாம் கட்டி 21வது பிறந்த நாளுக்கு அழகா வெளிக்கிறது எல்லாம் விட்டுருக்கணும். கேக் எல்லாம் கட் பண்ணி இந்த பிறந்த நாளை வந்து நல்ல வடிவா செலிப்ரேட் பண்ணுவோம்னு சொல்லி. ஆ சரி, அப்போ ஒரு ஆக்கள் வந்து உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். என்ன அதாச்சும் உங்களோட இந்த 21வது பிறந்த நாளை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து இன்றைக்கு உங்களுக்கு முழுமையாக கொடுக்கணுமாம். என்ன முழுமையாக கொடுத்து இன்றைக்கு உங்களை வந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆக்கள் மிக்கி மவுஸ் மினி மவுஸ் கிட்ட நிறைய கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பியிருக்கணும். உங்கள்ட்ட கொண்டு இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து உங்களை வந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்தி இந்த இடத்தையும் வந்து நல்ல ஹலகலப்பாக்கி, ஏன்னா இந்த இடத்தையும் வந்து நல்ல ஹலகலப்பாக்கி எல்லாரையுமே ரொம்ப ஹாப்பியாக்கி சந்தோஷப்படுத்திட்டு சந்தோஷமா எங்களோட வாழ்த்தையும் வந்து அவையிலேயே சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி ஒரு ஆக்கள் மிக்கி மவுஸ் மினி மவுஸ் கிஃப்ட் எல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்கிறோம். என்ன கிஃப்ட் எல்லாம் கொண்டு தந்தது?
கேக் வந்தது.
ஆ, பர்த்டே ஆகும்னு சொல்லி நான் ஒரு அழகான பர்த்டே கேக் அனுப்பியிருக்கிறோம். டெடி பியர்லாம் விருப்பமா உங்களுக்கு? பிடிக்குமா பிடிக்காதா? எவ்வளோ பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும், இதுவரைக்கும் இல்லை. என்ன சரி, அப்ப உங்கள்ட்ட பெருசு இல்லை.
எனக்கு இப்படி பெருசு இல்லை.
அப்ப உங்கள்ட்ட இல்லைன்னு தான் பார்த்து பெருசா ஒன்று அனுப்பியிருக்கணுமா? அடுத்து கையில வச்சிருக்கணுமா? ஆ ரைட், மினிட்ட வாங்குங்க. மினி தாராரு இல்லைண்ணே. ஆ ரைட், பறிச்சு வந்து பறிச்சா தான் தெரியுது. எனக்கு வேணுமா? ஆ வச்சிருங்க. இப்போ தானே சொன்னீங்க எனக்கு பெரிய பெரிய டெடி பேர் இல்லை பிடிச்சிருக்கேன்னு சொல்லி.
பிடிக்கும், அவருக்கு கூட வச்சிருக்கணும்.
எனக்கு பிடிக்கும், அவருக்கு விருப்பம்டா வச்சிருக்கணும். அப்படியா? மினி கொடுங்க, உங்களை நிறைய டெடி பியர் இருக்காங்க. ஆ ரைட். ஆ அதாச்சும் உங்களுக்கு டெடி பியர் எல்லாம் விருப்பமாம்னு சொல்லி அனுப்பி இருக்கணும். எல்லாத்தையும் கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி. ஆ வேற என்ன கிஃப்ட் கொண்டு வந்தவ? ரெண்டும் தானே தந்தவே? கேளுங்க அவையில ரெண்டு கிஃப்ட் நான் காணுமா, ஏன் வேற கிஃப்ட் நிறைய கிஃப்ட் கொண்டு வர இல்லையேன்னு சொல்லி.
அப்படி இல்லை, எது கொடுத்தாலும் பரவாயில்ல, யாரும் கொடுக்குறவங்கள
எது கொடுத்தாலும் கொடுக்குறவங்களே. சரி, அதாச்சும் வந்து உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம்னு சொல்லி ஒரு ஆட்கள் இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். நீங்க அவங்கள ரொம்ப சந்தோஷப்படுத்தி எல்லாரையுமே கட்டாயம் டான்ஸ் எல்லாம் பண்ண வைக்கட்டாம். நீங்க நல்லா டான்ஸ் எல்லாம் பண்ணுவீங்களா? அப்படியா? ஆ சொன்ன எங்களுக்கு நீங்க நல்லா அப்ப ஆடி நீங்க இப்ப நல்லா வடிவா சும்மா. சரி, அப்ப இந்த மாதிரி எல்லாம் வந்து சந்தோஷமா எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு 21st key birthday surprise எல்லாம் வரும்னு சொல்லி?
சர்ப்ரைஸ் வந்து அப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
ஆ
எதிர்பார்த்து நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நான் அப்படி எதிர்பார்க்க
எதிர்பார்க்க வந்தா வந்தா கண்டுகொள்வோம். அப்படியா? ரைட்டு. நான் அதாச்சும்
அனுப்புறவங்களா இருந்தாலும் சரி, இப்போ விஷ் பண்றவங்களா அந்த அன்பு போதும்.
விஷ் பண்ண அன்பே எனக்கு போதும். கிஃப்ட் எல்லாம் என்ன பெருசா தந்து தான் விஷ் பண்ணணும்னு தேவையில்லை. அப்படியா? ரைட்டு. நான் அதாச்சும் வளமையாக பிறந்த நாள்லாம் பாரதானம் பிறந்த நாளுக்கு எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்றது, கிஃப்ட் எல்லாம் அனுப்புவினோம். இருந்தாலும் தாங்களும் வந்து கொஞ்சம் வித்தியாசமான முறையில் அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து உங்களுக்கு இன்றைக்கு முழுமையாக கொடுக்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு ஆட்கள் அனுப்பி இருக்கணும். ஏன்னா சந்தோஷம் தானே? எவ்வளோ சந்தோஷம்? ஆ ரொம்ப வேண்டா?
ரொம்ப. வேண்டா.
ரொம்ப வேண்டா?
வார்த்தையா சொல்ல மாட்டேன்.
வார்த்தையால சொல்ல முடியாது. என்ன? ரைட்.
ரெண்டாவது சர்ப்ரைஸ்.
ரெண்டாவது. ஆ ஃபர்ஸ்ட் இன்னொரு சர்ப்ரைஸ் வந்தது. அப்ப இன்னும் நிறைய சர்ப்ரைஸ் வர போகுது.
அப்படி இல்லை.
ஆ இந்த பர்த்டே வந்து ஃபுல்லா சர்ப்ரைஸாலே போக போகுது போல இருக்கு. அப்படியா? ஆ கேக் கட் பண்ணியாச்சா? ஐயோ, கேக்கே கட் பண்ண விடாம சர்ப்ரைஸ் அனுப்பிக்கிட்டு என்ன? அவ்வளோத்துக்கு உங்களை எல்லாருக்கும் பிடிக்குமா? கேக்கே கட் பண்ண விடாம ஒரு சர்ப்ரைஸா வந்து இருக்குது. ஆ
முதல்ல ஒரு கேக் ரெடி பண்ணி வச்சேன். பட் ரெண்டு ப்ரோ பார்த்தா சர்ப்ரைஸ் எப்படி அவையே.
ஓகே. ஆ அப்போ இன்னொரு சர்ப்ரைஸும் இப்போ வந்து நிற்குது. ஆ ரைட். அப்போ சந்தோஷம் தானே உங்களுக்கு? சரி, அப்போ சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. எனக்கு வேற கேற கிஃப்ட் எல்லாம் இருக்கு, தர போகிறோம். அதுக்கு முதல் இப்போ நீங்கள் வந்து கெஸ் பண்ண போறீங்க, யார் இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸை உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி அனுப்பி இருப்பினம்னு சொல்லி. யாரா இருக்கு கெஸ் பண்ணிடலுமா?
ஃபர்ஸ்ட் லதாத்தையும் நான் கொடுத்தபடியா ஜெனி அக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். ஜெனி அக்கா ஜெனா, ஜெனி அக்கா ஜெனாவா இருக்கும்.
ஜெனி அக்கா. ஆ, எங்க இருக்கணும்?
ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியா. இல்லையா, ஆஸ்திரேலியால இருந்து வரையில. இந்த சர்ப்ரைஸை தந்தார்கள் மெயினாக எங்களுக்கு சொன்னவ கட்டாயம் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாங்களே தான் சொல்லுவீங்க. இருந்தாலும் கேட்டு பாருங்க, கொஞ்சம் டைமுக்கு பிறகு கட்டாயம் எங்களை சொல்லுவேன்னு சொன்னவ. ஃபர்ஸ்ட்டுக்கே சொன்னவ நீங்க கொடுத்துட்டு கேட்கன்னா உடனும் ஆஸ்திரேலியாவில் நிற்கிறாங்களே தான் சொல்லுவீனம். இருந்தாலும் கேட்டு பாருங்க, சிலது எங்களையும் சொல்லலாம்னு சொல்லி சொன்னவ. வேறு யாரும் இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும்
என் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் மாதிரி என்னை சொல்ல
சொல்லவும் இல்லை. பர்த்டே தெரியும் தானே, விஷ் பண்ணவங்களா அடுத்து? அப்போ சில சின்ன சர்ப்ரைஸ் அனுப்பிவிடுவோம்னு அனுப்பியிருக்கலாம், சான்ஸ் இருக்கா?
இந்த அளவுக்கு இல்லை, அனுப்பினா ஃபேமிலியாக தான் இருக்கும்.
இந்த அளவுக்கு ஃபேமிலியாக தான் இருக்கும். சரி, அப்போ யாரா இருக்கும்னு கெஸ் பண்ணுறீங்க? எனக்கு இந்த மாதிரி எல்லாம் செய்யணும்னு சொன்னால் கட்டாயம் இவெல்லாம் தான் இருக்கும்னு சொல்லி யாராச்சும்?
செய்யறண்டா முதல்ல லதாத்தை மற்றது ரமேஷ், லதாத்தி ரமேஷ் மாவும் இல்லைண்டா ஜெனி அக்கா, இல்லாட்டி சித்தப்பா.
ம், சித்தப்பா. இந்த மூன்று பேருமே கொடுக்கல. வேறு ஒரு ஆட்கள் அனுப்பிக்கலாம். அவையில் என்ன சொன்னவைன்னு சொன்னா, நீங்க டப்பன்ட்டு ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாங்களோ சொல்லுவீங்களாம். அவையில் இங்கே கூட சர்ப்ரைஸ் எல்லாம் அடிக்கடி செய்கிறவையாம். ஸோ இந்த முறை நாங்களும் ஏதாச்சும் ஒரு கிஃப்டை கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணுவோமான்னு சொல்லி தங்களுக்கு நிறைய நாள் ஆசையா இருக்காம், இப்படி சாயங்காலம் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லி அந்த ஆசையை இன்றைக்கு நிறைவேற்றணுமான்னு சொல்லி இப்படி தந்து அனுப்பி இருக்கிறோம். ஆ, இதுக்கு நிற்கிறாங்களே யாராச்சும் இந்த மாதிரி செய்ய சான்ஸ் இருக்கா?
செய்யறண்டா அக்கா இல்லாட்டி அண்ணன் செய்யலாம்.
ஆ, இவ்வளோ பேர் தானே உங்களோட சொந்தக்காரர்.
அக்கா இல்லாட்டி அண்ணன் செய்யலாம்.
வேறு யாராச்சும் பேட்டைக்கு வேற ஏதாவது சர்ப்ரைஸ் வச்சு அனுப்பி போட்டு வெறும் ஒன்று வெயிட் பண்ணி கண்டு நிற்கலாம். சான்ஸ் இருக்கா?
இல்லை, வந்துட்டேன் நம்ம எல்லாரும்.
எல்லாரும் வந்துட்டோம். ஆ, அப்போ யார் கொடுத்தான்னு சொல்லி பாப்போமா? ஸ்ட்ராங்காக சொல்லுங்க. அப்போ நீங்கள் என்னத்தை சொன்னாலும் எனக்கு இந்த மாதிரி கிஃப்ட் அனுப்புறேன்னு சொன்னால் கட்டாயம் வேலாத்தான் இருக்குமான்னு சொல்லி.
ஜெனி அக்காவும் ஜெனாவும் நினைக்கிறேன்.
ரெண்டு பேருமா தான் இருக்கும். அதாச்சும் வேணா வந்து ஒரு போயரால் கொடுத்து அனுப்பி இருக்கிறார்.
வாய்ப்பு இல்லை.
ஆ, வாய்ப்பு இல்லையா? ஒரு போயரால் கொடுத்து அனுப்பி இருக்கிறார். உங்களோட 21st birthday ஆம். ஸோ இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணி அவ கொஞ்சம் எந்த சார்பில் சந்தோஷப்படுத்திட்டு வாங்கன்னு சொல்லி. ஆ, சொல்லுவா நான் யாருன்னு சொல்லி.
இல்லை.
ஆ, ஒரு போயரால் தந்திருக்கிறார். அதாச்சும் அவர் சொல்லியிருக்கிறார். நீங்கள் சில கிஃப்டை அக்செப்ட் பண்ணுறீங்களோ தெரியாதாம், சிலது அக்செப்ட் பண்ணாமல் இப்படிலாம் வேணாம்னு சொன்னால் திருப்பி கொண்டு வாங்கோ, ஆனால் வாங்கினா கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். நீங்கள் கிஃப்டை அக்செப்ட் பண்ணிட்டா தான் யாருன்னு சொல்லி தன் பேரையும் சொல்லட்டாமன்னு சொல்லியிருக்கிறார். ஆ, சொல்லட்டுமா யாருன்ட்டு? வீட்டை பிரச்சனை வராதா?
சரி, இல்லை.
ஆ, ஒரு பிரச்சனையும் வராதா? இல்லாட்டி இன்றைக்கு பர்த்டே தானே சிலது பேச்சு விழாது அப்படியா?
இல்லை, எதுனாலும் மட்டும் சொல்லிடுவேன்.
எதுனாலும் சொல்லிடுவீங்களா? சரி, அப்போ அவர் போயரால் அனுப்பி இருக்கிறார். அக்செப்ட் பண்ணுவீங்களா எல்லாரும்? இல்லை நிற்கிறாங்க. ஆ, முதலா வந்து ஃபேமிலி அக்செப்ட் பண்ணினா தானே பெரிய சந்தோஷம் ஆகும்னு சொல்லி ஒரு போய் அனுப்பி இருக்கிறார். ஓ, அப்பா நிற்கிறாரா? அப்பா வாங்க, அப்பா வாங்க. அப்பாட்ட தான் மெயினாக கதைக்க சொல்லி இருக்கிறோம். இப்படி மகளுக்கு பக்கத்துல வாங்க. ரைட், அதாச்சும் உங்களோட மகள்கிட்ட பர்த்டே ஆகும்னு சொல்லி ஒரு ஆம்பளை பையன் ஒரு ஆள் இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் தந்து அனுப்பி இருக்கிறார். கொண்டே கொடுத்துட்டு வாங்குவோன்னு சொல்லி. தாம் வந்தா சில பிரச்சனையா போயிடுமாம்.
நான் ஸ்டார்ட்லேயே சொன்னான், நீங்கள் ஆஸ்திரேலியான்னு சொல்லுவீங்கன்னு சொல்லி. ஆஸ்திரேலியாலேருந்து வரையில மூணு சொந்தக்காரர் சொன்னீங்க, மூணு சொந்தக்காரரும் கொடுக்கல. கடைசியாக வேறு வழியில் நான் சொல்லத்தானே வேணும் யார் கொடுத்தேன்னு சொல்லி. அதால சின்ன குளூ ஒன்று தாரேன் ஃபஸ்ட்டுக்கு. ஏன்னா ஒரு போயினால் தந்திருக்கிறார். நீங்கள் கொடுத்துட்டு அவையில் அக்செப்ட் பண்ணால் சொல்லுங்கன்னு சொல்லி. ஓகே, நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்களா கிஃப்ட்டை? ஒரு போயினால் தந்திருக்கிறேன்.
போய் கொடுக்குற வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்லை. மகள் சில ஆசைப்பட்டா நடக்க சான்ஸ் இல்லை.
நடக்காது.
இப்போ நான் கடைசியில சொல்ல போறேன், பெரிய பிரச்சனை எல்லாம் வேற போல இருக்கு. அழகான ஒரு கீபோர்டே வந்து குழப்பிட்டு போறோம் போல இருக்கு. அப்படியா? நாங்க போன அப்புறம் பேசக்கூடாது மகளுக்கு. என்ன சரி, இந்த வயசுல இதெல்லாம் வார சகஜம் தானே. இந்த வயசுல இதெல்லாம் வார சகஜம். அவையிலும் வந்து இன்றைக்கு இந்த மாதிரி கிஃப்ட் அனுப்பினா வீட்டு ஒரு பிரச்சனையும் வராதாம், பிரச்சனை ஒன்றும் பண்ண மாட்டீங்களாம்னு சொல்லி இந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணுவோம்னு சொல்லி அனுப்பி இருக்கிறோம். அப்படியா?
சரியோ?
சரி, அப்பா ஓகே சொல்லிட்டாரா?
அப்பா நான் சொல்றேன், அப்புறம் என்ன நான் சொல்றேன், அப்படி வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்லை. நான் சொல்லட்டுமா? சொன்ன அப்புறம் என்ன தெரியா, பிரச்சனை வந்தா நான் பொறுப்பு இல்லை. அவன் வரி வந்து எஸ் எழுத்துல ஸ்டார்ட் ஆகுது அவன் பேர். ஓ, மாதகல்ல இருந்து ஒரு ஆம்பளை யாராவது கொடுத்துருக்கோம். போய்.
மாதங்களுக்கு அப்படியா தெரியாது.
தெரியாது.
மாதங்களே தெரியாது.
மாதகல்ல தெரியாது. வீட்டை விட்ட வழியில ஏரியா தெரியுமா?
கூட்டிட்டு போறேன்.
அப்பா தான் கூட்டிட்டு. அப்ப சான்ஸ் இருக்குமா என்ன? நீங்க சில பைக்கில் கூட்டிட்டு போய் வர கப்பில் எங்கேயாச்சும் நடந்துச்சோ தெரியாதாச்சும். யாராச்சும் கண்ணை வச்சுட்டோமோ? சான்ஸ் இருக்கா? பைக்கில் கூட்டிட்டு போய் வர கண்ணில் யாரோ கண்ணை வச்சுட்டாங்க போல இருக்கா? இல்லை. சரி, இப்ப யாருன்னு சொல்லி பாப்போமா? நீங்க ஸ்ட்ராங்கா சொல்றீங்க இல்லையே, என்னது சொன்னாலும் இப்படியெல்லாம் கிஃப்டா கொடுக்கணும்னு சொன்னா கட்டாயம் இவளா தான் இருக்கும் மனசு.
இல்ல, எந்த சர்ப்ரைஸ் வந்தாலும் போய் போயிட்டு சொல்றீங்களா?
சரி, அப்ப யாருன்னு சொல்லி பாப்போமா? சரி, இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் கொடுத்தது யாருன்னு தெரிஞ்சா அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க இந்த தருணத்துல? நான் உங்களை கிஃப்ட் அனுப்பவே சொல்லி கேட்கிறேன். அப்படியா?
போலாம்.
ஆ?
அங்கே போலாம்.
ஓ, அங்கே போங்க, நிறைய பயப்பட வேண்டாம். என்ன சொல்ல போறீங்க இந்த தருணத்தில்? அதாச்சும் இந்த கிஃப்டை கொடுத்தது யாருன்னு தெரிஞ்சா?
இல்ல, இப்படி அனுப்புவீங்கன்னு எதிர்பார்க்கல.
ஆ.
அப்படி அனுப்பியிருந்தாலும் ஓகே, அனுப்பாடியும் ஓகே. என்னோட விஷயம் எனக்கு ஃபர்ஸ்ட் அது போதும்.
விஷே பெரிய விஷ் தான். இன்னும் வேற வேற கிஃப்ட் இருக்கு, பாப்போமா? இல்லாட்டி யாருன்னு சொல்லி தெரிஞ்சுட்டு பாப்போமா?
இல்ல, பார்த்துட்டு சொல்றேன்.
ஆ? சரி, அதாச்சும் வந்து இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்தவைக்கு உங்களை ரொம்ப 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 பிடிக்குமாம், ரொம்ப பாசம் வச்சுக்கணுமாம்.
பார்த்துட்டு சொல்றேன்.
ஆனா சின்ன ஒரு மனக்கவலையாம். என்னன்னு சொன்னா நீங்க அவங்கள்ட்ட பேசல இல்லையா? சண்டை பிடிச்சிட்டீங்களாமா அவைகளோடு? ஆ, தங்களை சண்டை பிடிச்சி பேசிட்டீங்களாமாம் நீங்கள்? அப்படியா? அப்ப என்ன மனக்கவலை அவைகளுக்கு? ரைட், என்ன மனக்கவலைன்னு சொன்னால் உங்களோட பிறந்த நாளுக்கு உங்களோட தாங்க பக்கத்துல இல்லையாம். அது ஒன்று தானே சின்ன ஒரு மனக்கவலையாம். ஆனா வந்து எல்லாரும் சந்தோஷமா இருந்தா, எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்தா அதுவே அவங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷமாம். ஏன்னா என்று சொல்லி இந்த மாதிரி ரொம்ப தூரத்துல இருந்து ஒரு ஆட்களை அனுப்பி இருக்கிறோம். ஏன்னு சொன்னா உங்களோட பிறந்த நாளுக்கு தாங்கள் பக்கத்துல இல்லையாம், தூரத்துல இருந்தாலும் அவங்களோட அன்பும் வாழ்த்தும் இன்றைக்கு உங்களுக்கு முழுமையா வந்து சேரணுமாம்னு சொல்லி அதோட இன்னும் சில விஷயங்கள் சொல்லி இருக்கினம். நீங்க எப்பவுமே வந்து எதுக்குமே வந்து கவலைப்படக்கூடாதாம், கஷ்டப்படக்கூடாதாம். தாங்க இருக்கிறாங்களாம் எப்பவுமே உங்களுக்காக. ஏன்னா எப்பவுமே உங்களுக்காக எதுக்குமே தாங்க இருக்கிறாங்களாம். உங்களோட வாழ்க்கையை மாத்துறதுக்கோ, ஏன்னா உங்களோட எதிர்காலத்தை பற்றி எந்த நேரமும் அவங்க யோசிச்சு கொண்டு தான் இருப்பினமாம். அந்த அளவுக்கு உங்களை வந்து ரொம்ப பாசம் வச்சிருக்கணுமாம். ஸோ நீங்கள் வந்து எதையுமே நினைச்சு கவலைப்படக்கூடாதாம் என்று சொல்லியிருக்கிறோமா. எதையும் நினைச்சு கவலைப்படக்கூடாதாம். தாங்க வந்து உங்களோட எப்பவுமே பக்கத்திலேயே தான் இருக்கிறாங்களாம். ஸோ அந்த மாதிரி அனுப்பி இன்றைக்கு உங்களை வந்து ரொம்ப சந்தோஷப்படுத்தணுமாம்னு சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். யாரா இருக்கும்? ஆ, ரைட். அப்படி அந்த மிக்கிட்ட ஒரு கிஃப்ட் இருக்கு, அதை வாங்கி பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா தெரிஞ்சிடும். ஆ, வாங்க. மிக்கி கொடுங்க. ரைட், என்ன கிஃப்ட் வந்திருக்கு அடுத்தது?
பாப்பா ஜெனி அக்கா.
ஆ, வமா வமா மாட்டி யார் சொல்றது?
ஜெனி அக்கா.
ஜெனி அக்கா எங்கே இருக்கிறா?
ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியா.
நான் ஃபர்ஸ்ட்.
ஆ, அப்ப நீங்க கெஸ் பண்ண சரியா? ஆ, அதாச்சும் வந்து இன்றைக்கு உங்களோட 21வது பிறந்த நாளாமன்னு சொல்லி 21வது நம்பர்லயே நான் உங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு.
இந்த போட்டோ நான் நேற்று எடுத்த போட்டோ.
நேற்று எடுத்த போட்டோ அதுக்கு எப்படி போனது?
அக்காக்கு மட்டும் தான் இதை அனுப்பினார்.
அக்காவுக்கு மட்டும் தான் அனுப்பிங்க. ஸோ அதால அக்காவை தான் இருக்கும். ஆ, சரி, எல்லாரும் காட்டுங்க ஒரு ஃப்ரேமு. ரைட், என்ன அதாச்சும் 21வது நம்பரில் வந்து உங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு ஒரு அழகான கட்டிங் ஃப்ரேம் அனுப்பி இருக்கணும். என்ன 21வது பிறந்த நாளை வந்து ஞாபகப்படுத்தணுமாம் என்று சொல்லி. ஆ, ரைட். அப்படி இன்னொரு கிஃப்ட் இருக்கு, அதே உங்கள்கிட்ட. ரைட், அடுத்தது என்ன ஒரு அழகான ஃப்ரேம் ஒன்று வந்திருக்குது. அவ யார் கொடுத்தேன்னு பாப்போமா?
ஜெனி அக்கா.
ஆ?
பாபா போட்டு ஜெனி அக்கா.
அவ தான் உங்களை அப்படி சொல்றவாவா? சரி, என்ன ஓகே. அதாச்சும் இன்னைக்கு உங்களோட 21வது பிறந்த நாளாமன்னு சொல்லி உங்களை இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி அவங்களோட வாழ்த்தையும் வந்து உங்களுக்கு சொல்லணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு என்ன, இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் நிறைய பேர் சேர்ந்து கொடுத்து அனுப்பியிருக்கிறோம். ஆ, அப்படியா? ரைட். ஏன்னா அதாச்சும் ஆஸ்திரேலியாவிலிருந்து நீங்கள் வேலைக்கு சொன்ன மாதிரி ஜெனி அக்கா அவங்களோட சேர்ந்து ஜெனா, ஜெனான்றது யார்?
ஜெனி அக்கா மகள்.
மகள். ஏன்னா அவைகளோட சேர்ந்து அத்தையும் சீலன் அண்ணாவுமாம். அவங்க யார்? ஆ?
ஜெனி அக்காவோட அம்மா.
அம்மா.
அது அவங்க தம்பி.
தம்பி இதுக்கு நிக்கணுமா? கூப்பிடுவோமா ஆகல? ரைட், வாங்க வாங்க வாங்க. சீலன் அண்ணாவும் அம்மா வாங்க.
ரைட், என்ன அதாச்சும் வந்து ஜெனியக்கா சொல்லியிருக்கிறா, தாங்க வந்து ரொம்ப தூரத்தில் இருக்கிறோமாம். தூரத்தில் இருந்தாலும் அவங்களோட அன்பும் வாழ்த்தும் உங்களுக்கு முழுமையாக வரும். அவங்களோட என்ன பக்கபலமா அம்மாவும் அண்ணாவும் வந்து இங்கே நிற்கணுமாம். ஸோ அவங்களோட சேர்ந்து இந்த பிறந்த நாளை வந்து சந்தோஷமா கொண்டாடட்டாம். எதையுமே நினைச்சு கவலைப்படக்கூடாதாம். தாங்க எப்பவுமே உங்களுக்காக இருக்கிறோமாம். எது வேணாலும் தாங்க உங்களுக்காண்டி செய்வாங்களாம். உங்களை எப்பவுமே சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்தி அழகு பார்க்கறது தான் வந்து அவங்களுக்கு கனவாமன்னு சொல்லி அனுப்பி இருக்கிறோம். சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க ஜெனி அக்காக்கும் ஜெனாக்கும் அத்தைக்கு சி அண்ணாக்கு? ஆ? என்ன சொல்ல போறீங்க? ஒன்றும் சொல்ல இல்லையா?
இல்ல, முதல் நாங்க செய்யலன்னு சொன்னாங்க.
ஆ.
இல்ல, முதல் சர்ப்ரைஸ்ல.
ஓகே.
ரொம்ப thanks.
ஆ.
எப்பயுமே இதை மறக்க மாட்டேன்.
மறக்க மாட்டேன். எதுவுமே மறக்கக்கூடாது. அக்கா எப்பவுமே உங்களுக்காண்டி இருக்கிறாவாம், பக்கபலமா இருப்பாவாம். என்று திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்ல சொல்லி அனுப்பினவா. சந்தோஷமா? சரி, அத்தைக்கும் அண்ணாக்கும் ஒரு ஹக் பண்ணி விடுங்க. அண்ணாக்கு. ரைட், என்ன ஓகே. அதாச்சும் வந்து அக்கா வந்து ஆசைப்படுறா, நீங்க இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கணுமாம்னு சொல்லி. ஏன்னா அப்ப அவங்க ஆசைப்படுற மாதிரியே நீங்க வந்து இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் லைஃப்பில் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான என்ன பர்சனாக எல்லாருமே பேர் சொல்ற அளவுக்கு ஒரு பர்சனாக வரணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்கிறோம். ஓகே, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். சரியா? போட்டோ எடுப்போமா? ஓகே.